ஓம் ஜெய் ஸ்ரீ ரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்தி ஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று ஏப்ரல் பதினேழு வியாழக்கிழமை, இரட்டைகளுக்கு சாட்சியாய் உள்ள அறிவு என்ற தலைப்பு பற்றி இன்று தியானிக்க இருக்கிறோம். உலகமும் மனமும் தூக்கத்தில் இல்லை. விழித்தவுடன் நான் இந்த உடல் என்னும் அகந்த எண்ணம் தோன்றுகிறது. அதைத் தொடர்ந்து உலகம் தோன்றுகிறது. உலகமும் மனமும் ஒன்றாய் தோன்றி ஒன்றாய் மறைகிறது. இதையே பகவான் உலகறிவு ஒன்றாய் உதித்தொடுங்கு மேனும் உலகறிவு தன்னால் ஒளிரும் என்று பாடுகிறார் உள்ளது நாற்பது பாடலில். விழிப்பு நிலையில் மனம் எண்ணங்கள் மூலம் உலகை தோற்றுவிக்கிறது. ஆனால் எண்ணங்கள் அற்ற உறக்க நிலையை சூன்யம் என்று சொல்வது தவறு. அந்த சூன்யத்தை பார்ப்பவன் ஒருவன் இருக்கிறான். இருட்டிற்கும் சூன்யத்திற்கும் சாட்சியாக ஒன்று என்றும் இருந்து கொண்டே இருக்கிறது. தூங்கி விழித்தவுடன் நான் நன்றாக தூங்கினேன் என்று சொல்கிறோம். தூக்கத்தில் நன்றாக தூங்கியதற்கு சாட்சியாக உள்ளவனே அவ்வாறு சாட்சி கூறுகிறார். அதுபோல இருட்டில் நிற்கிறோம், எதுவும் தெரியவில்லை. நாம் நிற்பதை உணர்கிறோம். யார் என்று கேட்டால் நான் தான் என்று பதில் கூறுகிறோம். இருளிலும் ஒருவர் சாட்சியாக இருந்து பதில் தருகிறார். அறிவு அறியாமை, பிறப்பு இறப்பு போன்றவைகள் இரட்டைகள் எனப்படும். இவைகள் மனதை பற்றியது, மனதால் உண்டாக்கப்பட்டவை. மனம் இரட்டைகளாலான உலகை படைத்து அதில் மயங்கி தவிக்கிறது. மனதால் எதையும் முடிவு செய்ய முடியாது. மனதிற்கு அப்பால், இரட்டைகளுக்கு அப்பால் அவற்றால் பாதிக்கப்படாமல் உள்ளது ஆத்மா. அது அறிவும் அறியாமையும் அற்ற சுத்த அறிவு. அது சுயமாய் ஒளிரக்கூடியது. இதை பகவான் அறிவு அறியாமையற்றது அறிவாமே, அறியும் அது உண்மை அறிவாகாது, அறிதற்கும் அறிவித்தற்கும் அந்நியமென்றாய் அவிர்வதால் தான் அறிவாகும் பாழன்றறிவாய். அறிவு அறியாமை என்ற இரட்டைகளற்ற அறிவு உண்மையான அறிவு. ஒரு பொருளை எதிர்கொண்டு அறியும் அறிவு உண்மை அறிவு அல்ல. தான் அறிவதற்கும் அந்நியமில்லாமலும் அறிவிப்பதற்கும் அந்நியமில்லாமலும் ஏகமாய் ஒளிரும் அறிவு ஒன்று உள்ளது. அதுவே சுத்த அறிவு, ஆன்ம அறிவு. ஆன்மா தன்னை அறிவதற்கு வேறு ஒளி தேவையில்லை. சுயமாய் ஒளிரும் அறிவு அது. அடுத்து வரும் உள்ளது நாற்பது பாடலில் பொன் ஆப பொன் ஆபரணங்களுக்கு பொன் ஆதாரமாக இருப்பது போன்று இரட்டைகளுக்கு ஆதாரமாக இருப்பது ஆத்ம ஞானம். அதுவே மெய்ஞானம். பிற மன அறிவு எல்லாம் பொய், அஞ்ஞானம். அஞ்ஞானத்திற்கு ஆதாரமாய் மெய்ஞானம் என்று உபதேசிக்கிறார். ஞானமாம் தானே மெய், நானாவாம் ஞானம் அஞ்ஞானமாம், பொய்யாம் அஞ்ஞானமுமே ஞானமாம் தன்னையன்றி இன்றி அணிகள் தாம் பலவும் பொய் மெய்யாம் பொன்னையன்றி உண்டோ புகழ்.
என்பது உள்ளது நாற்பது பாடல். திருமூலர் அறிவு அறியாமை இரட்டை கடந்த அறிவு அழகு என்கிறார். அறிவு அறிவு என்று அங்கு அரற்றும் உலகம் அறிவு அறியாமை யாரும் அறிகிலர். அறிவு அறியாமை கடந்து அறிவு ஆனால் அறிவு அறியாமை அழகியவாறே. இந்த உலகம் அறிவு அறிவு என்று பிதற்றுகிறது. உலகத்தார் அறிவு அறியாமை இரண்டையுமே அறியவில்லை. இரட்டைகளை கடந்து மெய்யான அறிவை உணர்ந்தால் அறிவு அறியாமை இரண்டுமே அழகாய் விளங்கும். சுய அறிவு உணரப்படாததாலேயே அறிவு பாராட்டப்பட்டும் அறியாமை தூற்றப்படவும் நிகழ்கிறது. உலகம் இரட்டைகளில் கலவை கலவை. இறைவன் படைப்பில் முக்கியமில்லாத ஒன்று இருக்க முடியுமா? இயற்கையில் எல்லா படைப்பிற்கும் காரண காரியம் உண்டு. எனவே திருமூலர் அறிவு அறியாமை இரண்டின் அழகையும் ரசித்து மகிழுங்கள் என்கிறார். ஒரு சின்ன கதைப்பு. ஒரு குருவிடம் சில சீடர்கள் தியானம் பயின்றார்கள். வருடங்கள் பல கழிந்தன. ஒரு மாணவனால் ஒன்றும் புரிந்து கொள்ள முடியவில்லை. தனக்கு குரு ஞானம் போதிக்கவில்லை என்று எண்ணினார். ஒரு நாள் தைரியமாக குருவிடம் போய் கேட்டே விட்டான். குரு அமைதியாக அவனை தோட்டத்திற்கு அழைத்துச் சென்று, அதோ பார் அந்த மூங்கில் மரங்களை என்றார். சில மரங்கள் உயரமாக வளர்ந்துள்ளன, சில குட்டையாக உள்ளன. அதனால் என்ன? இரண்டும் இரண்டும் சேர்ந்ததுதான் மூங்கில் தோட்டம். இயற்கையில் எந்த பாகுபாடும் கிடையாது. இரண்டையும் சமமாக பார்க்க பழகு, அவ்வளவுதான். உலகின் இன்ப துன்பங்களை சமமாக பாவித்து பழகு என்று சொல்லி பாடத்தை முடித்தார் குரு. ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.